இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்களை தாம் முடித்துவிட்டதாக ஈரான் கூறுகின்ற போதும் இஸ்ரேல் அதற்கு பதில் வழங்குமா என்பது இன்னும் தெரியவில்லை. இதன் காரணமாக மத்திய கிழக்கு தொடர்ந்தும் பதற்றத்தில் உள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏற்கனவே டமாஸ்கஸில் ஈரானுடைய தூதரகம் தாக்கப்பட்டதை அடுத்து இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் நடத்தியிருக்கிறது. இதனையடுத்து ஐக்கிய நாடுகளின் பாதுகாப்பு சபையும் கூடி இதன் தொடர்பாக ஆராய்ந்திருக்கிறது. அதே போன்று அமெரிக்கா உட்பட்ட ஏழு ஜனநாயக நாடுகள் இது தொடர்பாக ராஜதந்திர ரீதியில் அடுத்த முனைப்பை எடுப்பதற்காக கூடியிருக்கின்றன. இதற்கிடையில் ஈரானால் ஏவப்பட்ட சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் மற்றும் ஆளில்லா விமானங்கள் என்பவற்றில் தொன்னூற்றி ஒன்பது வீதமானவை அமெரிக்க, பிரித்தானிய மற்றும் இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்புகளினால் செயலிழக்க செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பாகிஸ்தானில் இந்திய மரண தண்டனை கைதியான சரப்ஜித் சிங்கை கொலை செய்தமை தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்ட லஷ்கர் இ தொய்பா தீவிரவாத அமைப்பின் நிறுவனர் ஹபீஸ் சயீத்தின் நெருங்கிய நண்பரான அமீர் சர்பராஸ் தம்பா என்பவர் இன்று பாகிஸ்தானில் சுட்டுக் கொல்லப்பட்டார். பாகிஸ்தான் லாகூரில் உள்ள இஸ்லாமாபாத் பகுதியில் உந்துருளியில் பயணித்தவர்களால் அவர் சுடப்பட்டு பின்னர் மருத்துவமனையில் மரணமானார். நாற்பத்தி ஒன்பது வயதான சரப்ஜித் சிங் உயர் பாதுகாப்பு கோட் லக்பத் சிறைக்குள் தம்பா உள்ளிட்ட கைதிகளால் கொடூரமாக தாக்கப்பட்டதைத் தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு வார காலம் கோமா நிலையில் இருந்த பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் இரண்டாம் தேதி மரணமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் நடந்த பல குண்டுவெடிப்புகளில் பங்கேற்றதாக குற்றம் சுமத்தப்பட்டு சரப்ஜித் சிங்குக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் வான்கூவரில் கடந்த வெள்ளிக்கிழமை இரவு படுகொலை செய்யப்பட்ட ஷிராக் அண்டில் என்ற இருபத்தி நான்கு வயது இந்திய நாட்டவரின் மரணம் தொடர்பில் இந்திய அரசாங்கத்தால் கடும் கவலை வெளியிடப்பட்டிருக்கிறது. ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் துப்பாக்கிச் சூட்டு சத்தம் கேட்டதாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து வாகனத்துக்குள் ஷிராக் அண்டில் இறந்து கிடப்பதை பொதுமக்கள் கண்டறிந்தனர். எனினும் இன்னும் சம்பவம் தொடர்பில் எவரும் கைது செய்யப்படவில்லை. இந்த நிலையில் மேலதிக விவரங்களுக்கு இந்திய உயர்ஸ்தானிகரகம் கனேடிய அதிகாரிகளை அணுகியிருக்கிறது. ஷிராக் அண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் கனடா வெஸ்ட் பல்கலைக்கழகத்தில் எம் ஏ பட்டப்படிப்புக்காக இந்தியாவிலிருந்து சென்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு பாரதிய ஜனதா கட்சியினால் இன்று தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தின்படி பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியிருக்கிறது. அதன் அடிப்படையில் முக்கியமாக ஒரே நாடு ஒரே தேர்தல் கொள்கையையும் பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்ற இரண்டு வாக்குறுதிகள் முக்கியமாக அடங்கியிருக்கின்றன. இதனை தவிர ஏனைய நலன்புரி திட்டங்களும் பாரதிய ஜனதா கட்சியின் தேர்தல் அறிக்கையில் வெளியிடப்பட்டிருக்கின்றன. எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு என்ற தேர்தல் வாக்குறுதியும் அதில் முக்கியமாக அடங்குகிறது. அத்துடன் இந்தியாவை மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக மாற்றுவதும் இந்த தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த தேர்தல் அறிக்கையை இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உட்பட்ட இருபத்தி ஏழு பேர் கொண்ட குழு தயார் செய்திருக்கிறது.